Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட டியூஸ்டேக்கான vlog தாங்க பார்க்க போகிறீங்க. மாமா இருந்தாங்க, அதனால் எப்பவும் போல தான் டே ஸ்டார்ட் ஆகுச்சு. எந்திரிச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து துளசி அம்மாளுக்கு வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் டேஸ் வந்து பயங்கர ஹீட்டாக இருக்குது. தயவு செஞ்சு நிறையா தண்ணி குடிங்க, பாடியை டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போவுமே நம்ம ஒன்று நினச்ச ஒரு வேலையை வந்து தொடங்குவோம். அந்த வேலை ஒரு சில நாட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக நம்ம நினச்சதை விட ஸ்பீடாக போகும். ஒரு சில நாட்கள் சில சில தடங்கல்கள் வந்து அது வந்து நமக்கு அந்த வேலைகள் வந்து போய்கிட்டே இருக்கும். பட் எப்போவுமே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா துவண்டு போகாதீங்க. எப்போவுமே ஒரு மைனஸ் இருந்தால் நம்ம அதை விட ரெண்டு மடங்கான ப்ளஸ்ஸை நம்மளை தேடி வந்து சேருங்கிறதுல மட்டும் நம்பிக்கை வைங்க. Because நம்ம ஒரு படி ஏறுறப்போ ரெண்டு படி சறுக்குது அப்படின்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. எல்லாத்து லைஃப்லையுமே அப்படிதாங்க இருக்கும். என் லைஃப்பில் மட்டும் எப்போவுமே ஏறுமுகமாகவே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எனக்குமே நிறைய டவுன்ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது. நான் வந்து ஒன்றே ஒன்று தான் உங்கள் கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். விடாமுயற்சி, முயற்சி நம்ம எவ்வளோ தூரம் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு சக்ஸஸுமே ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. நீங்கள் யாராவது வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன், பட் எனக்கு அது முடியலை, ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா உடனே அதை வந்து இப் அப்போவே வந்து கைவிடாதீங்க. கொஞ்ச நாள் தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஆகும் நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு. அதே மாதிரி நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் சரி, என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு கிளாஸே எடுத்தாலும் குவாலிட்டியாக கொடுங்க. குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் வந்து கரெக்டாக இருக்கப்போ எங்கே இருந்தாலும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளை தேடி வருவாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியும் நம்மக்கிட்ட படித்தவங்களா இருப்பாங்க. நம்ம வந்து ஃபீல்டை விட்டு வெளியே போயிட்டோன்னே நம்மளை விட்டு போயிடுப்பாங்க. பட் நீங்கள் திருப்பியும் ரீஸ்டார்ட் பண்ணுறீங்க, நீங்கள் உங்களுக்கான அடுத்த இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக தேடி உங்களை தேடி வருவாங்க. ஸோ ஒரு பொருள், நல்ல பொருள் ஒரு இடத்துல கிடைக்குதுன்னா நாலு பேர்த்துக்கிட்ட நம்மளே சஜஸ்ட் பண்ணுவோம். அட் the same time அதுக்கான தேவைகளும் என்றைக்குமே நம்ம சைட்லேருந்து குறையவே குறையாதுங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் குவாலிட்டியாக ஒரு ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு வந்து அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கலன்னா கைவிட்டுறாதீங்க. அந்த குவாலிட்டிலையுமே எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும். இந்த மீன் டைமில் நமக்கு நிறையா வந்து கேள்விப்படுவோம், இதே இதை வந்து அங்கே ரொம்ப கம்மியாக பண்ணி தராங்க, நீங்கள் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கீங்க, இல்லை அங்கே வந்து இதெல்லாம் அவங்க பண்ணிடுறாங்க, நீங்கள் ஏன் அதெல்லாம் பண்ணுறதில்ல, இப்படியெல்லாம் கம்பேரிசனுமே நிறையா வரும். பட் உங்கள் சைடில் நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, நான் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா, குவாலிட்டியாக நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்து போய்கிட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் சரி அதை காதுலயே போட்டுக்காதீங்க. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து காதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அது உங்கள் மைண்டை ரீச் ஆகி உங்களை வந்து குழப்பமடைய வைக்கும்.
பட் அது பண்ணலை, நீங்கள் கரெக்டாக தான் இருக்கீங்க, உங்கள் குவாலிட்டியில் எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை, எந்த தப்பும் இல்லை, எல்லாமே சரியாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படியே போய்கிட்டே இருங்க. யாருக்காகவும் உங்களோட வேல்யூவை நீங்கள் கம்மி பண்ணவே பண்ணாதீங்க. Because அப்படி நீங்கள் பண்ணினீங்கனாலே அந்த இடத்துலையே வந்து நீங்கள் வந்து தோற்று போயிட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அப்படி தான், நான் இப்படி தான் இருப்பேன். வேணும்னா வாங்க, வேண்டாவா it's okay. அது வந்து அவங்களோட மைண்ட் செட். நான் அவங்கள வந்து மா எனக்காக நீங்கள் மாற்றிக்கோங்க, நீங்கள் மாறிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். த்ரூ அவுட் நான் விட்டுருவேன். அவங்க போய் let them learn and come. ஒரு இடத்துல போய் அவங்க அதை வந்து படிச்சுப்பாங்க. ஓ பரவாயில்ல, இவங்க வந்து இந்த இதில் வந்து பெஸ்ட்டாக இருந்தாங்க, இவங்க இந்த இடத்துல மைனஸாக இருக்காங்க, அதனால தான் அவங்க வந்து இப்படி வந்து இந்த பொருளுக்கெல்லாம் இவ்வளோ ரேட் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே படித்து தெரிஞ்சுட்டு வரட்டும்னு சொல்லி விட்டுருங்க. நீங்கள் அதை பிடிச்சி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து நம்ம மேலே ஒரு தப்பான ஒப்பீனியனை வந்து க்ரியேட் பண்ணிடும். இதை நான் எல்லா லேடிஸ்க்குமே சொல்லணும்னு நினச்சேங்க, அதனால தான் ஷேர் பண்ணிட்டேன். Because இப்போ நான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டோன்னே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து டிஎம்ல கேட்குற விஷயம் இதுவாக தான் இருக்குது. ஆரி கிளாஸ் பற்றி ஃபுல் விரு விளக்கமாக சொல்லுங்கள், எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேங்க. பட் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. Because இப்போ வந்து சம்மர் கேம்ப்புக்கான ப்ராசஸ் தான் எனக்கு பயங்கர ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ஃப்யூச்சரில் எல்லாமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்ன மாதிரி ஐடியாஸ் எல்லாம் வச்சுருக்கோம், என்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், யாரெல்லாம் இதில் ஒர்க் பண்ண போகிறோம், எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கான டே பார்த்துட்டிங்கன்னா எப்பவும் போல் நம்மளோட முருகப்பெருமானுக்கான அபிஷேக ஆராதனை பூஜைகளோட வந்து ஸ்டார்ட் ஆகுச்சுங்க. நம்ம வேலுக்கு வந்து அபிஷேக பூஜைகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த டேவே ஸ்டார்ட் ஆகுச்சு. எனக்கு எல்லா நாளுமே இந்த மாதிரி என்னோட ரெகுலர் ரொட்டீன்லேருந்து எந்த சேஞ்சஸுமே இருக்காதுங்க. இதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுறப்ப மட்டும்தான் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களும் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு பாசிட்டிவ் வைப்புமே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க. ஒரு விஷயத்த நீங்கள் செய்கிறீங்க, அது வந்து சாதாரணமாக சாமி கும்பிட்றதா இருந்தாலும் கூட அதை வந்து ரெகுலராக பண்ணணும். அப்படி ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணிக்கிட்டே வர்றப்ப தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நெறிப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இது ஒரு ரெண்டு நாள் செய்கிறது அப்புறம் விட்டுறது, மூணு நாள் செய்கிறது அப்புறம் விட்டுறது, அதெல்லாம் விட்டுருங்க. எல்லாமே நீங்கள் எப்படி உங்கள் லைஃப்பை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து லைஃப் அமையும். அதை விட்டுட்டு மற்றவங்கள நம்ம வந்து குறை சொல்கிறதுல இது எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. நம்ம தான் தப்பு பண்ணுறோம், அதில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் ஆயிக்கோங்க. அதை மாற்றி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே மாறுங்க. எனக்கு இப்போல்லாம் இந்த ஒரு டூ த்ரீ டேஸாக டேஸ் எப்படி போயிட்டுருக்குன்னா ஓடு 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 சீக்கிரம் ஓடு அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கேன். Because அங்கே வந்து ஷெட்டு ஒர்க்கில் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சின்ன சின்ன குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு. பட் அதை வந்து நிறைவேற்றுற விதமாக எனக்கு வேற ஒரு சப்போர்ட் கிடச்சி இப்போ அந்த ஒர்க் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் டுவெண்ட்டி செவன்த் நம்மளோட பிரான்ச் வந்து லான்ச் ஆயிரும்னு நினைக்கிறேன். அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த டைமில் மாமா வரணும்னு இருந்திருக்கு பாருங்களேன். மாமா இங்கே இல்லாமல் இருந்திருந்தா நான் ரொம்பவுமே வந்து குழம்பி போயிருப்பேன். அடுத்தது என்ன பண்ணணும்னு கூட தெரிஞ்சிருக்காது. அப்படியே வந்து பிளாங்காக நின்றுப்பேன். சடனாக மாமா சொல்கிறாங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு ரொம்ப சீரியஸாக அந்த இடத்துல சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஓகே ஃபைன், மாமா வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் எல்லா ஒர்க்குமே எனக்கு வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து எனக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, டீ வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். மாமாவுமே இருக்கிறதுனால வெளி வே வேலைகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த கிளாஸ் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கெல்லாம் போகிறப்போ மாமா கூடயே போயிடுறது. போயிட்டு ரிட்டன் வரப்போ எங்களுக்கு ஈவினிங் கிட்ட ஆகிடுதுங்க. அதனால காலையில் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடியே லஞ்சு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். இன்றைக்கி நைட்டு மாமாவுக்கு ட்ரெயினுமே இருந்ததுனால சரி அந்த மாமா ட்ரெயின் போகிற டைமுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லி செஞ்சுருந்தேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக காலிஃப்ளவர் பொரியல் வச்சுட்டு ரசம், கொள்ளுப்பருப்பு வந்து கடையிறக்காக நம்ம துவையல் அரைப்போம் இல்லைங்களா, அதுக்காக தாளித்து போட்டு வச்சுருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம இப்போவே வந்து மசிச்சு வச்சுட்டோம்னா மத்தியானத்துக்கு சளிச்சு போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்கிறனால அப்படியே வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. பாப்பா கலவா மட்டும் ரைஸ் வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு எனக்கும் மாமாவுக்கும் சூடாக வச்சுக்கலான்னு விட்டுட்டோம். முந்தின நாள் செஞ்ச கொஞ்சம் வந்து மசாலா இருந்துச்சு, அதையே வந்து சூடு பண்ணிவிட்டு மசால் தோசை மாதிரி வச்சு தேங்காய் சட்னி மட்டும் கூட அரைச்சி சாப்பிட்டுட்டோங்க. சில டைம்ஸ் இப்படியுமே தாங்க இருக்கும். பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து பொரியல் போட்டு சாதம் பரட்டி கொடுத்துட்டு குடிக்கிறதுக்கு வந்து ரோஸ் மில்க்கு. இப்போ மேடம் வந்து ஃப்ரூட் ஜூஸை விட்டுட்டு ரோஸ் மில்க்கு தாவி இருக்காங்க. பாப்பாவை கொண்டு போய் விட்டுட்டு எங்களுக்கு இருந்த வெளி ஒர்க்குமே முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வரப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா டூ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க. டூ தேர்ட்டிக்கு நானும் மாமாவும் உட்காந்து சாப்பிட்டுட்டு கூடயே எனக்கு ஆன்லைன் கிளாஸுமே சைடில் போயிட்டு இருந்துச்சு. திட்டிகிட்டு இருந்தார், நீ ஏன் சாப்பிட்ற டைமில் போய் கிளாஸ் எடுக்கிற அப்படின்னு. பட் நம்ம வந்து கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம், நமக்கு வேற ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், இருந்தாலும் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும் இல்லைங்களா. அங்கே கிளாஸும் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாவையும் கூப்பிட்டு நேராக வந்து ஒரு ஷாப்புக்கு போயிருந்தோம். மேடம் வந்து ஓரியோ மில்க் ஷேக் அவங்க அப்பாட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் மாமா வந்து ஓரியோ மில்க் ஷேக்குமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது குடிச்சிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்தோடனே ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒன்றும் வேணாமா அப்படின்ட்டாங்க. எங்களுக்குமே எதுவுமே சாப்பிட தோணலைங்க. நாங்கள் அங்கேயே வந்துட்டு ஆளுக்கு ஒரு இது குடிச்சிருந்தோம், என்னது பன்னீர் சோடா குடிச்சிருந்தோம். அதனால வேறு எதுவுமே சாப்பிட தோணலை. தென் இருந்த கொஞ்சம் வெசல்ஸ் எல்லாம் மத்தியானம் சாப்பிட்டது அப்படி அப்படியே போட்டு போயிருந்தேன். அதெல்லாம் கழுகி வச்சுட்டு இன்றைக்கி டான்ஸ் கிளாஸுமே இருந்துச்சுங்க. நான் கிளாஸ்க்கு போயிட்டு ரிட்டன் வர்றப்போ எடுத்த வீடியோ தான் இது. நான் இப்போ எல்லா பக்கம் வந்து இந்த பங்குனி உத்திரத்துக்காக வந்துட்டு காவடி வந்து அவ்வளோ காவடி போகுது. எனக்கு அதெல்லாம் பார்க்குறப்போ செம்ம வைபாக இருக்கும். யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் எங்கே பார்த்தாலும் அப்படியே நின்று பார்த்துட்டே மெய் மறந்து பார்த்துட்டு இருப்பேன். அப்படி தான் நேற்றுமே நான் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தேங்க. அவ்வளோ சூப்பராக ஆடினார் அந்த தாத்தா. அவருக்கு அவ்வளோ ஏஜ்டு, பட் வந்து கடைசி ஆக ஆக செம்ம ஸ்பீடாக இது பண்ணார். எனக்கு வீடியோ எடுக்கிறத மறந்து நான் அதை வந்து ரசித்து பார்த்தேங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. தென் சாமியெல்லாம் கும்பிட்டு நான் வந்து வீட்டுக்கு வரப்போ பார்த்துட்டிங்கன்னா எங்கள் மாமியார் வந்துட்டு நைட் டின்னர் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் டின்னர் செய்ய வேண்டிய அந்த வேலைகள் இல்லை. வந்துட்டு நானும் மாமாவும் கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு இருந்தோம், அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மாமா வந்து ரீஓப்பனிங்க்கு வர முடியாது, அதனால என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கைட் பண்ணிட்டு போனாங்க. இன்றைக்கி எங்களுக்கு மாமியார் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா கோதுமை களியும் பருப்பரிச்ச குழம்பும் தான் வச்சுருந்தாங்க. இது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நைட் டின்னர் அங்கேயே சாப்பிட்டு மேலே வந்தாச்சுங்க. வந்தோடனே அவர் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தார். ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நைட் ஸ்கின் கேருமே முடிச்சுட்டு படுத்தாச்சுங்க. இன்றைக்கான டே இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.